அல்லாஹுல் அஸீம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் நான்காவது இரவினுடைய taraveeh தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீது அல்லாஹ் அவனுடைய அளவிலா அருளை பொழிவானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ் ஒரு வசனத்தில் பேசுகிறான், ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத்து வலௌ குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. வலுப்பமாக உயரமாக கட்டப்பட்டுள்ள கோட்டைகளில் நீங்கள் இருந்தாலும் அல்லது எங்கு நீங்கள் இருந்தாலும் மரணம் உங்களை வந்து தொடும் என்று அல்லாஹ் பேசுகிறான். நல்லோர்களே, மரணம் என்பது வாழ்வின் முடிவல்ல, அது நிரந்தர வாழ்வின் துவக்கமாகும். ஒருவருக்கு மரணம் வந்துவிட்டால் அவரோடு கதை முடிந்தது என்று நினைக்கிறோம். இல்லை, இந்த உலகத்திலிருந்து அவர் விடைபெற்று சென்றிருக்கிறார் என்பது பொருள். ஒரு மனிதன் பிறந்தால் அவனுடைய கடைசி நிலை மறுமை வரைக்கும் இருக்கிறது. உலகத்தில் ஏதோ 60 வருடம், 50 வருடம், 70 வருடம், 80 வருடம் அல்லது 100 வருடம் வாழ்வது இது ஒரு வாழ்க்கை தான், இல்லை என்றல்ல. மரணம் தொட்டு விட்டால் அவனுடைய வாழ்க்கை கதை முடிந்து போனது என்றெல்லாம் கிடையாது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் இறந்து போனாலும் அவன் பேர்ல ஒரு யாசீன் ஓதுங்கப்பான்னாங்க. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் கபருக்கு போனால் ஜியாரத்து செய்யுங்க, சலாம் சொல்லுங்கன்றாங்க. ஏன் அங்கு வாழ்வு தொடர்கிறது. மரணித்தவன் உன் பார்வையை விட்டு மறைந்திருக்கிறானே தவிர அவன் வேறொரு உலகத்திற்கு சென்றிருக்கிறான், வேறொரு வாழ்க்கை, நிரந்தர வாழ்க்கையினுடைய அந்த துவக்கத்தில் அவன் இருக்கிறான். ஒரு நாள் வரும், அல்லாஹு தஆலா இந்த பூமியில் உள்ளவர்களை எல்லாம் எழுப்புவான். இந்த உலகம் எல்லாம் அழிக்கப்பட்டு அல்லாஹ் ஒரு விதமான மழை பொழிய வைத்து ஒரு சூர் ஃபைதாஹும் மினல் அஜ்தாதி இலா ரப்பிஹிம் யன்சிலூன். அல்லாஹு தஆலா சூர் ஊதப்பட்ட நிலையில் என்ன செய்வான்? பூமியிலிருந்து அனைவரையும் எழுப்புவான். காலு யா வைலனா மன் பஅதனா மின் மர்கதினா. அவங்க சொல்லுவாங்களா, ஐயவோ நாங்கள் உறங்கிக் கொண்டிருந்தோமே, கபரிலிருந்து யார் எங்களை எழுப்பியது? அப்ப அல்லாஹ் சொல்றோம், இதுதானே இப்ப அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. வனுஃபிக பிஸ்ஸூரி ஃபைதாஹும் மினல் அஜ்தாதி இலா ரப்பிஹிம் யன்சிலூன் காலு யா வைலனா மன் பஅதனா மின் மர்கதினா ஹாதா மா வஅத அர்-ரஹ்மான். ஹாதா மா வஅத அர்-ரஹ்மான், இதுதானே அல்லாஹ்வின் அர்-ரஹ்மானின் வாதா. அல்லாஹ் இதை தானே வாக்குறுதி கொடுத்தான்.
உலகத்தில் கொஞ்ச நாள் வாழ்வாய், பிறகு கபரில் வசிப்பாய், பிறகு கபரு கூட உனக்கு நிரந்தரம் அல்ல, அங்கிருந்து எழுப்பப்படுவாய். இது அல்லாஹ்வாகிய நான் கொடுத்த வாக்குறுதி அல்லவா? அதுதான் நடக்கிறது. என்ன தூங்கிக்கிட்டு இருந்தேன் எழுப்புறேன்னு சொல்றியே அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மரணம் என்பது வாழ்வின் முடிவல்ல, அது நிரந்தர வாழ்வின் துவக்கம். மரணம் என்பது அல்லாஹ்வுடைய மனித வாழ்வு திட்டத்தின் மறுபகுதிதான் அது. ஒரு மனிதன் குழந்தையாகவே வாலிபம் உடையவனாகவே இருந்துவிட முடியுமா? துனியாவில் குழந்தையாகவே இருக்க முடியுமா? முடியாது. வாலிபமாகவே இருக்க முடியுமா? பலருக்கு வயோதிகமாகிக் கொண்டே சென்றாலும், உடல் தளர்வடைந்து கொண்டே சென்றாலும் அவர்கள் வாலிபத்தை விரும்புவார்கள். வாலிபம் திரும்பாது. இருந்தாலும் இந்த காலேஜ் பசங்க போடுற ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கிறார். வயசு 70 75 வயசு இருக்கு, வயசு கேட்டால் 50. இந்த காலேஜ் பசங்க போடுற ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பவுடர் அள்ளி பூசிக்கிட்டு சில லோஷன்களை என்னத்தை பூசினாலும் சரி, சட்டியில உள்ளதெல்லாம் அரபையில் வரும், அடையாளப்படுத்திடும் அவருடைய தோற்றம், அவருடைய நடை, உடை, பாவனை, இல்லையா? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்ப வாலிபத்தை நாம் விரும்பினாலும் வராது, குழந்தை பருவத்தை தேடினாலும் அது கிடைக்காது. வளர்ந்து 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 ஒரு நிலைக்கு வந்து பிறகு தள்ளாடி கபருக்கு போயிடுவார். எப்படி ஒரு மனிதன் குழந்தையாகவே இருக்க முடியாதோ, ஒரு மனிதன் வாலிபம் உடையவனாகவே இருக்க முடியாதோ, அதே போல மனிதன் மரணம் என்ற வாசலில் நுழைந்து தன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லாமல் இருக்கவே முடியாது என்ற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அப்படி இந்த உலகத்திலே மரணம் வரக்கூடாது என்றால் பெருமானாருக்கு மரணம் வந்திருக்க கூடாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரணம் வந்திருக்க கூடாது. ஒரு ரிவாயத்தில் இப்படி வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 63 வயசான பிறகு இஸ்ராயல் வந்தாங்களாம். வாங்க போகலான்னு கூப்பிடும் பொழுது அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய வயது 83 அல்லவா, இப்பவே வந்துட்டீங்களே, யார சொல்லலாம் 20 வருடம் மிஅராஜில் கழிந்தது என்றார்கள். அப்ப யாராக இருந்தாலும் மலக்குல் மௌத் வந்துடுவார். மரணம் என்பது உண்டு. நல்லவர்களே, மனிதனுக்கும் பிற உயிர்களுக்கும் தான் மரணம் உண்டு என்று எண்ணி இருக்கிறோம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள யாவற்றுக்கும் மரணம் உண்டு. நாம் இதில் உயிர் இருக்கிறது உயிர் இல்லை என்று முடிவு செய்கிறோம் அல்லவா? அனைத்துக்கும் மரணம் உண்டு. ஏன் மரணத்தை கொண்டு வருகிற மலக்கும் மரணித்து போவார். எந்த மலக்கு நமக்கு மௌத்தை கொண்டு வருகிறாரோ, மலக்குல் மௌத், இஸ்ராயில் என்பதாக சொல்வோம், அவருக்கும் மரணம் என்பது உண்டு, ஜிப்ரீலுக்கும் மரணம் உண்டு, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் மரணம் இல்லை. குல்லுமன அலைஹா ஃபான், உலகில் உள்ள எல்லாமே அழிந்து போய்விடும், அனைத்தும் அழிந்து போய்விடும். வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமுடைய வல்லமை கொண்ட உமது ரப்பின் திருமுகம் மட்டுமே நிலைத்து நிற்கும்.
அவன்தான் ஹை, அவன்தான் கையூம், அவன்தான் என்றென்றும் உயிர் உள்ளவன், அவன்தான் என்றென்றும் நிலையானவன். மற்றும் உள்ள யாவுமே அது அழிந்து போய்விடும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மனிதர்களுக்கும் உயிர்களுக்கும் மரணம் உண்டு என்றல்ல, அனைத்துக்கும் மரணம் என்பது உண்டு. இந்த மரணத்தை நாம் மறந்தாலும் மரணம் நம்மை ஒருபோதும் மறக்காது. ஒவ்வொரு நாளும் மலக்குல் மௌத் நம்மை நோட்டமிட்டுக் கொண்டே செல்கிறார். நமக்கு தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனை ஒவ்வொரு மனிதனாக ஒவ்வொரு மனிதனாக மரணத்தை கொண்டு வருகிற மலக்கு நோட்டமிடுகிறார். அல்லாஹ் நியமித்த வயது முடிஞ்சிருச்சா, இவனுக்கு ஆயுள் முடிஞ்சிருச்சா, ரிசுக்கு முடிஞ்சிருச்சா? அதை பார்க்கிற ஆற்றல் இல்லை நமக்கு. பார்த்தோம்னு சொன்னா பள்ளிவாசல் மெஹராப்புக்குள்ள வந்து அடைஞ்சிருவோம், யாரும் வெளியே போக மாட்டோம். கணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் மரணத்தை மறந்தாலும் மரணம் நம்மை மறப்பதாக இல்லை. நமது தந்தையை அடக்கம் செய்த சில தினங்களில் மரணத்தை மறந்து விடுவோம். நமது தாயை அடக்கம் செய்த சில தினங்களில் மரணத்தை மறப்போம். நட்புகளை அடக்கம் செய்த பிறகு மறப்போம். உறவுகளை அடக்கம் செய்த பிறகு மறப்போம். ஆனால் மரணம் நம்மை ஒருபோதும் மறவாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் இக்தர பிஸ்ஸாஅதி அன் யத்ஹர மௌத்தல் ஃபஜ்அதி. மறுமை உலக முடிவு நாளினுடைய அடையாளங்களில் ஒன்று திடீர் மரணங்கள் ஏற்படுவது. பார்க்கிறோமா இல்லையா? திடீர்னு மரணம் நம்முடைய அறிவுக்கே எட்டாது. இவனா மரணித்து போனார், இந்த பிள்ளையா மரணித்தது, இவனா மரணித்து போனான், கல்லூரி படித்துக் கொண்டிருந்தானே, பாடசாலையில் பயின்று கொண்டிருந்தானே. பார்க்கிறோமா இல்லையா? திடீர் மரணங்கள் நிறைய நடைபெறுகிறது, நிறைய நடக்கும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்தகைய மரணம் என்பது உலகம் இன்னும் கொஞ்ச நாளில் அழிந்து போகும் என்பதற்கான அடையாளங்கள் என்று சொன்னார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போதும் திக்ரிலும் தொழுகையிலும் ஈடுபாட்டோடு மூழ்கியிருப்பார்களாம். அவர்கள் திக்ரு செய்தால் பறவை இனங்கள் எல்லாம் அப்படியே நின்று செவிமடுத்து கேட்குமாம். அந்த அளவுக்கு ராகமா திக்ரு செய்வாங்களாம். அப்போது திடீரென்று ஒருவர் வருகிறார். அங்கு அவங்க தொழுகை திக்ரில் ஈடுபாட்டோடு ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அங்கு திடீரென்று ஒருவர் வருகிறார். அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யாரப்பா நீ? அப்ப அவங்க சொன்னாங்க, நான் தான் மலக்குல் மௌத், நான் தான் மரணத்தை கொண்டு வந்த மலக். இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் திகைச்சு போனாங்க, திகைத்து போனார்கள். மலக்குல் மௌத் எப்படி வந்தார்? அப்ப மலக்குல் மௌத் சொன்னாரு, அன மல்லா யுஹாபுல் முலூக வலா தம்னஉ மின்ஹுல் குசூர வலா யக்பலு ருஷ்வா.
நான் மன்னர்களை பயப்பட மாட்டேன். எவ்வளவு பெரிய மன்னாதி மன்னராக இருந்தாலும் சரி, நான் மனிதர்கள் வேண்டுமானால் மன்னர்களை கண்டு பயப்படலாம், அரண்மனை சேவகர்கள் வேண்டுமானாலும் மன்னரை கண்டு அஞ்சலாம், பயப்படலாம். ஆனால் நான் எந்த மன்னனுக்கும் பயப்பட மாட்டேன். வலா தம்னஉ மின்ஹுல் குசூர, அவர்களது அரண்மனைகள் என்னை தடுத்து நிறுத்தாது, எந்த காவலாளியும் என்னை தடுத்து நிறுத்த முடியாது. வலா யக்பலு ருஷ்வா, நான் எவரிடமும் லஞ்சம் வாங்க மாட்டேன். மலக்கு, அதாவது மரணத்தை கொண்டு வருகிற மலக்கு வருவதற்கு பிரம்மாண்டமான தர்வாசாக்கள், வாசல்கள் எல்லாம் தேவையில்லை. பிரம்மாண்டமான வாசல்லாம் தேவையில்லை. ஒரு சின்ன, அதாவது ஊசி கூட நுழைய முடியாத இடத்திலும் மௌத்து வந்துடும். அதான் அல்லாஹ் மேல பேசினான். நான் ஆரம்பத்தில் ஓதி காண்பித்த வசனம் அதைத்தான் சொல்றேன். ஐனமா தகூனு யுதுரிக்குமல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. புரூஜின் ஷையத் அப்படின்னு சொன்னா, அதாவது வலுப்பமாக உயரமாக கட்டப்பட்ட கோட்டை, ரொம்ப வலுப்பமாக கட்டியிருக்கிறார், உயரம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட அந்த கோட்டைக்குள் நீ இருந்தாலும் அங்கும் மலக்கு மௌத்து வந்துடும், மௌத்து வந்துடுவார். மலக்குகள் வருவதற்கு பெரிய வாசல்கள் எல்லாம் தேவையில்லை. அப்போ மலக்குல் மௌத் இப்படி சொன்ன உடனே, நான் யாரிடத்துல லஞ்சம் வாங்க மாட்டேன், அரண்மனைகள் எல்லாம் என்னை தடுத்து நிறுத்த முடியாது, மன்னர்களுக்கு நான் பயப்பட மாட்டேன் என்று இவர்கள் இப்படி சொன்ன உடனேயே அப்போ தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, அப்படி என்றால் நீ மலக்குல் மௌத்தாகத்தான் இருக்க வேண்டும் என்றார்கள். ஏன்னா இந்த லட்சணங்கள் எல்லாம் மனிதர்களிடத்தில் இல்லை. மனுஷன் ஒரு ஆள் அப்படி இப்படி பண்ண போறான் அப்படின்னு அடிக்க போறான்னு வச்சுக்கங்களேன், அடிக்க போறான் அப்படின்னு சொன்னா அவர் ஏதோ காசு காசு கொடுத்தா அப்படின்னு நிறுத்திடுவார். அவர் மேல குற்றம் சுமத்த போனா காசு காசு கொடுத்தா நிறுத்திடுவார். இந்த ஜோக்குக்கு சொல்லுவாங்க, சிரிப்புக்கு சொல்லுவாங்க. போலீஸ்காரர், அதாவது ஒரு போலீஸ்காரர் அவருடைய மனைவி, போலீஸ்காரருக்கு கோபம் வந்துடும். ஏன்னா அந்த அம்மா சமைக்கக்கூடிய சமையல் அல்லது இப்போ பாத்திரங்கள் வருது போறது மாதிரி வீடுகளில் கணவன் மனைவி பிரச்சனை வருமா இல்லையா, அந்த மாதிரி இவர் ரொம்ப கோபப்படுவாங்க போலீஸ்காரில். எல்லாருமே அனைவர் மீதும் கோபப்படுகிற அந்த சூழல் வீட்டுக்குள்ள மனைவியும் அப்படிதான் நடத்துவார். கோபப்பட்டு லத்தியத்துக்கு அடிக்க வரும்பொழுது டப்புன்னு இந்த அம்மா ஒரு 50 ரூபா கொடுத்துருவோம், உடனே அவர் ஸ்டாப் ஆயிடுவார். அந்த மாதிரி தனக்கென்று ஒரு ஆபத்தை ஒருவன் ஏற்படுத்துகிற பொழுது காசு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அப்படின்னு விட்டுருவார். ஆனா மலக்குல் மௌத் அப்படி இல்லை. வாங்க உட்காருங்க, டீ சாப்பிடுங்க, போண்டா சாப்பிடுங்க, பேசிக்கிட்டே போகலாம். அல்லாஹ் இந்த நேரம் முடிவு பண்ணிட்டான், கிளம்பு, நீயா வர்றியலைன்னா நானும் தூக்கிட்டு போவான். நன்மக்களிடத்தில் அனுமதி பெற்று வருவார்கள் மலக்குல் மௌத். நம்ம இடத்துல அனுமதியெல்லாம் தரமாட்டாங்க. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்ப தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, ஏன்பா அதுக்குள்ள வந்த நீ, அதற்குள்ளாக ஏன் வந்தீர்? நான் மரணத்துக்கான எந்த ஏற்பாடுகளும் செய்யவில்லையே. அப்ப மலக்குல் மௌத் சொல்வார், தாவூதே, உன்னுடைய உறவுகள் எல்லாம் எங்கே?
உனது அண்டை வீட்டார்கள் எல்லாம் எங்கே என்று மரணித்தவர்களை குறித்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மலக்குல் மௌத் கேட்பாராம். அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவர்கள் யாவரும் மரணித்து விட்டனரே. அப்ப மலக்குல் மௌத் சொல்வார், அவர்கள் மரணித்ததை நீங்கள் பார்த்தீர் அல்லவா, அவர்களிலிருந்து உமக்கு படிப்பினை கிடைக்கவில்லையா என்று கேட்டார். இந்த நிகழ்வை ஏன் இங்கு